Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம் அன்புள்ள விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு கிரக நிலைகள் எவ்வாறு உள்ளது என்பதை விரிவாக பார்க்கப் போகிறேன். வாய்ப்புகளும் சவால்களும் கலந்து வரும் இந்த மாதத்தில் நீங்கள் எந்த துறையில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதையும் சொல்கிறேன். முதல்ல சூரியன். அக்டோபர் பதினேழு வரை சூரியன் உங்கள் பதினொன்றாவது வீட்டில் இருப்பதால் லாபம், புதிய நண்பர்கள், சங்கங்கள், ஆதரவு ஆகியவற்றில் நன்மை தருவார். அக்டோபர் பதினேழுக்குப் பிறகு சூரியன் உங்கள் பதிரெண்டாவது வீட்டுக்குச் செல்கிறார். இதனால் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. உடல் மன ஓய்வு தேவைப்படும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழு வரை உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் இருப்பதால் அதிக செலவுகள், வெளிநாட்டு தொடர்புகள், மன அழுத்தம் ஆகியவற்றை உருவாக்கலாம். அக்டோபர் இருபத்தேழுக்கு பிறகு செவ்வாய் உங்கள் லக்னத்துக்குச் செல்கிறார். இது உங்களுக்கு புதிய ஆற்றல், தன்னம்பிக்கை, முயற்சிகளில் முன்னேற்றம் ஆகியவற்றை தரும். ஆனால் கோபம், அவசரம் அதிகரிக்கலாம். சாந்தமாக இருந்தால் மிகுந்த நன்மைகள் கிடைக்கும். அடுத்தது புதன். அக்டோபர் மூன்று வரை புதன் உங்கள் பதினொன்றாவது வீட்டில் இருப்பதால் லாபம், தொடர்புகள் ஆகியவற்றில் நன்மை. அக்டோபர் மூன்று முதல் இருபத்து நான்கு வரை புதன் உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு. சில விஷயங்களில் மறைமுகம் தேவைப்படும். அக்டோபர் இருபத்தி நான்குக்கு பிறகு புதன் உங்கள் லக்னத்துக்குச் செல்கிறார். இது உங்கள் பேச்சு, தொடர்பு, தன்னம்பிக்கை ஆகியவற்றை மேம்படுத்தும். அடுத்தது குரு. மாதத்தின் முதல் பாதியில் குரு உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பதால் வேலை, ஆரோக்கியம், சேவை, போட்டி ஆகிய துறைகளில் நன்மை தருவார். மாதத்தின் இரண்டாம் பாதியில் குரு உங்கள் ஏழாவது வீட்டுக்குச் செல்கிறார். இது துணைவர், கூட்டாண்மை, வியாபாரம் ஆகியவற்றில் நல்ல பலன்களை அளிக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அக்டோபர் ஒன்பது வரை உங்கள் பத்தாவது வீட்டில் இருப்பதால் தொழில், சமூக அந்தஸ்து, மேலதிகாரிகளின் ஆதரவு ஆகியவற்றில் நன்மை கிடைக்கும். அக்டோபர் ஒன்பதுக்கு பிறகு சுக்கிரன் உங்கள் பதினொன்றாவது வீட்டுக்குச் செல்கிறார். இது லாபம், நண்பர்கள், புதிய வாய்ப்புகள் ஆகியவற்றுக்கு மிகவும் நல்ல பலன் தரும். அடுத்தது சனி. சனி மீனத்தில் சொந்த ராசியில் இருப்பதால் உங்கள் ஐந்தாவது வீட்டில் கல்வி, காதல், குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் மெதுவான முன்னேற்றம் தருவார். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். நீண்ட கால திட்டங்கள் உறுதியுடன் நிறைவேறும். அடுத்தது ராகு மற்றும் கேது. ராகு கும்பத்தில் உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பதால் வீடு, குடும்பம், சொத்து போன்ற விஷயங்களில் கலவையான விளைவுகள் தருவார். கேது சிம்மத்தில் உங்கள் பத்தாவது வீட்டில் இருப்பதால் தொழில், சமூக அந்தஸ்து போன்ற விஷயங்களில் கலவையான விளைவுகள், பொறுமை அவசியம். தியானம், யோகம் உங்களை சமநிலைப்படுத்தும்.
அடுத்தது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை முருகனாலயத்தில் சென்று பால் அல்லது சங்குப்பால் அபிஷேகம் செய்து வணங்கலாம். சனிக்கிழமைகளில் எள்ளெண்ணெய் விளக்கு ஏற்றி ஹனுமான் அல்லது சனி பகவானை வழிபடலாம். புதன்கிழமைகளில் பச்சை நிறம் தொடர்பான தானங்கள் செய்யலாம். இவை கிரகங்களின் எதிர்மறை விளைவுகளை குறைத்து நல்ல பலன்களை உயர்த்தும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு வேலை, வியாபாரம், துணைவர் தொடர்பான விஷயங்களில் நல்ல பலன்களை தரும். ஆனால் செலவுகள் மற்றும் உடல் நலத்தில் கவனம் தேவை. பொறுமை, பக்தி, திட்டமிடல் ஆகியவற்றுடன் நடந்தால் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக மாறும். நல்ல எண்ணங்களுடன் செயல்படுங்கள். கிரகங்களின் அனுகூலம் உங்களை தேடி வரும். உங்களுக்கு என் நல்வாழ்த்துகள்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.